வணக்கம். எப்பவும் போல இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்னைக்கு புத்தாண்டு 2024 பலன்கள் வரிசையில நம்ம பார்த்துட்டு வருது Simma rasi. எதிரிகளை எல்லாம் ஜெயித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து வெற்றி பெறக்கூடிய Simma rasi. அதாவது கால புருஷன் தன்னுடைய பயணத்தை மேஷராசியில் தொடங்குகிறார். அங்கிருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய Simma rasi. காலபுருஷனுக்கு காதல் ஸ்தானமாக வரக்கூடிய Simma rasi. சிம்ம ராசியில பிறந்த ஒருத்தர் நான் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா வாழ்க்கையில அதை விட ஒரு பச்சை பொய் வந்து இருக்கவே முடியாது. அதாவது rare of the rare of the rare of the rarest விதி விலக்குகள் விதியாக முடியாது. லட்சத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம், 10 லட்சத்துல ஒருத்தர் இருக்கலாம், 99,99,999 பேர் சிம்மராசியில லவ் பண்ணாம இருக்கவே முடியாது. யாரோ ஒருத்தர் லவ் பண்ணுவாங்க. பல சிம்மராசி என்பவர்களுக்கு முதல் லவ் என்பது சக்சஸ் அடையாது. இந்த வீடியோல 3 பகுதியா பிரிச்சு நம்ம பார்க்க போறோம். முதல் பகுதியானது என்ன இப்ப சிம்மராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு, இவங்க குணாதிசயம் என்ன. அடுத்த பகுதியானது புத்தாண்டுல என்ன நடக்க போகுது, நாம என்ன செய்யணும், அதை பத்தி தான் பார்க்க போறோம். தெளிவா ரத்தம் சுருக்கமா. இப்போ சிம்மராசி ஏற்கனவே சொன்னேன். சிம்மராசியில பிறந்த ஆண்களுக்கும் ஆகட்டும் பெண்களுக்காகட்டும் எல்லார் சொல்றதையும் நல்லா கேட்பாங்க. ஆனா அதுபடி நடந்துக்குதான் மாட்டாங்க. இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்க. சிம்மராசியில பிறந்த யாராக இருக்கட்டும் தன்னம்பிக்கையுடைய அடையாளமாக வாழ்வார்கள். சும்மா பேசுறதெல்லாம் இல்ல, நான் பெரிய ஆளியான, உண்மையிலே பெரிய ஆள் வந்து சிம்மராசி தான், உண்மையிலே ராஜா தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. 12 ராசியில வந்து ராஜ குணங்கள் அதிகமாக பெற்ற ராசி, அடுத்தவர்களை ஆள்வதற்கு தகுதியான ராசி Simma rasi. இவர்கள்ட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. காட்டுல இருக்கிற சிங்கம் சிம்மம் காட்டுடைய ராஜா. இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷாலிட்டினா லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைவனுக்குரிய பண்பு, தலைவன் ஆகுவதற்குரிய பண்புகள் பிறப்பிலிருந்து உயிரணுக்கள்ல இருந்து அவங்களுக்கு இருக்கும். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு யாரையும் எப்படி கையாள்வது, ஒரு 1000 பேரை எப்படி கவர்ன் பண்றது, இதுல என்ன விஷயம் மற்ற ராசிகளுக்கும் உங்களுக்கும்னா, மற்ற ராசிக்காரர்கள் சுயநலத்தை இதை கலப்பாங்க. சிம்ம ராசியில பிறந்தவர்கள் மட்டுமே நீங்க சுயநலமே உங்களுக்கு இல்லைங்க.
மற்றவங்களுக்கு ஒண்ணு செய்யணும்னு சொன்னா உடனே உங்களுக்கு செய்யணும். யார் தெரியுமா, என்கிட்ட வந்து கேட்டான் உடனே செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்த்தாங்கன்னு சொன்னா அவங்களை எந்த நிலைக்கும் போய் பந்தாடக்கூடியவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். எல்லாருக்கிட்டையும் இறக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து இழந்து இறக்கப்பட்டு செஞ்சு செஞ்சு லட்சம் சிம்மராசி அன்பர்கள் கோமாளியாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா சிங்கம் காட்டு ராஜா வந்து எல்லாத்தையும் நம்பிடும், எல்லார்கிட்டையும் கருணையா இருக்கும். தலைவனா இருந்தா என்ன, கருணை பண்பு வந்து அவசியம். ஆனா அவங்களதான் எல்லாரும் ஏமாத்துவாங்க. அந்த மாதிரி ஏமாந்து இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு கணவனுக்கு நல்ல மனைவி அமையாது, மனைவிக்கு நல்ல கணவன் அமைய மாட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா ஒத்து வராது. இந்த அமைப்பு 100ல 85% சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. வீட்டுல எல்லாருமே பொண்டாட்டி சொல்றதை கேட்காத புருஷன் யாருன்னா சிம்மராசி. அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் தான் போற பாதை சரின்னு நம்பக்கூடிய ஒரே ராசி சிம்மராசி. எவ்வளவு கீழே விழுந்தாலும், எத்தனை சவால்களை மேல போட்டாலும், 1000 தடவை கல்லால் அடிச்சாலும் மறுபடி எழுந்து சாதிக்க முடியும் அப்படின்னு உலகத்துக்கு நிரூபிக்கிறது ஒரே ராசி, அது நீங்க தான், Simma rasi. இப்ப சிம்மராசி என்ன நடந்துட்டு இருக்கு? கண்டக சனி நடக்குது. எப்பவுமே பொண்டாட்டி கிட்ட புருஷன் கிட்ட பிரச்சனை இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கு. சிம்மராசி என்ன பண்ணணும்? பேச்சை கம்மி பண்ணணும். சிம்மராசிக்கு என்ன ஒரு கெட்ட பழக்கம்? அதிகமா பேசக்கூடியது. அதை பேச்சை கம்மி பண்ணணும். பேச எல்லா சிம்மராசியும் அதிகமா பேச மாட்டாங்க. பெரும்பாலான சிம்மராசி என்பவர்கள் அதிகமா பேசுவாங்க. 20 வார்த்தை பேசுற இடத்துல 2 வார்த்தையை பேசுங்க. காலம் சரியில்லாத போது விட்டு கொடுத்து போங்க. மனைவி கிட்ட ஜெயிச்சு வாழ்க்கைய தோத்துறதோட மனைவி கிட்ட தோத்து வாழ்க்கையை ஜெயிக்கிறத பழக்கமா வச்சுக்கோங்க. மூணாவது பாயிண்ட், சிம்மராசிக்கு இப்ப என்ன நடக்குதுன்னா, நல்லா போயிட்டு இருந்த ஒரு இடம் திடீர்னு அப்படியே கீழே வர மாதிரி ஒரு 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 விதமான மாற்றங்கள் நடக்குது. இனி ஒரு 2 வருஷம் இருக்கு கொஞ்சம் சேலஞ்சஸ் வர்றதுக்கு. ஆனாலும் இப்பவே சிம்ம ராசிக்கு பல சில மாற்றங்கள் வாழ்க்கையில நகர்ந்துகிட்டே இருக்கு. மிச்ச ரெகுலரா நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் ஏதோ மனசுல ஒரு சஞ்சலம், தன்னறியாத பயம், தன்னறியாத குழப்பம். இது சிம்மராசி அன்பர்கள் அத்துணை பேருக்கும் இருந்தே ஆக வேண்டும். 1-2 விதிவிலக்குகள் இருக்கலாம், விதிவிலக்குகள் விதியாகாது. அந்த அடிப்படையில சிம்மராசி அன்பர்களுக்கு இது இருந்தே ஆகும். சிம்மராசி அன்பர்கள் இப்போ வேற என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள் கண்டிப்பாக சிம்மராசியில் பல பேருக்கு நடக்குது. அது மட்டும் இல்லாம சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நல்ல முடிவெடுக்கக்கூடிய, தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இப்பொழுது சற்று தடுமாறுவீர்கள் முடிவெடுப்பதில். அது உறவை பத்தின முடிவாக, ரிலேஷன்ஷிப் பத்தின முடிவாக இருந்தாலும், வேலை பத்தின முடிவாக இருந்தாலும், வியாபாரம் பத்தின முடிவாக இருந்தாலும், பதவியை பற்றிய முடிவாக இருந்தாலும் சற்று தடுமாற்றம் இருக்கும்.
சிம்மராசி என்பவர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கவனம் இப்போ தேவை. ஏன்னா உங்களுடைய புத்திரகாரகன் சிம்மராசிக்கு வந்து 5ஆம் இடம் புத்திரகாரகன் குருவுடைய வீடு, குருவே ஒரு புத்திரகாரகன் தான். அவர் உங்களுடைய அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வருவதனால், 10ஆம் இடத்துல குரு வருவதனால் சிம்மராசிக்காரர்களுடைய புத்திரர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், ஜாகிரதையா இருக்கணும். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு, வளர்ந்த பசங்க இருக்காங்கன்னா. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள், இளைஞிகள், now R never, உங்க காதலை வந்து நீங்க உடனே சொல்லணும். ரெண்டாவது, பெற்றவர்களுடைய சம்மதத்தோட திருமணம் செய்வது உங்களுக்கு நல்லது. சிம்ம ராசிக்கு எஸ்பெஷலி அது நல்லது. அவசரப்பட்டு தனியா போய் திருமணம் பண்ணி இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளேயே சண்டை வந்து பிரிஞ்சாலும் பிரியலாம், தவிர அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாவும் முடியலாம். ஆக அந்த ஒரு நினைப்பை நீங்க வச்சுக்கணும். சிம்மராசியில் இப்போ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், இவர்களுக்கு ஒரு பொற்காலம், கோல்டன் பீரியடு. எதை படிச்சாலும் எந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணி எனக்கு வேணும்னு படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சப்ஜெக்ட், அந்த ஸ்ட்ரீம்ல அட்மிஷன் கிடைக்கும். எந்த பிஜி படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த காலேஜில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அட்மிஷன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப வருகின்ற புத்தாண்டுல 2 கிரக மாற்றங்கள் நல்ல மாற்றங்களா இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து குருவுடைய மாற்றம் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு போறது. மற்றொன்று சனி வந்து உங்களுடைய 7ஆம் இடத்திலே வக்ரகதியாகி மறுபடி நிவர்த்தியாரார். நவம்பர் மாசம், ஜூன் மாசம் வக்ரகதி அடைஞ்சு நவம்பர் மாசம் நிவர்த்தியாரார். ரெண்டு நிகழ்வு எடுத்துக்குவோம். குரு பகவானுடைய நிகழ்வு என்பது சில பிரச்சனைகளை தொழில் ரீதியாக கொடுத்தாலும் கூட உங்களுக்கு ஸ்திரமான நல்ல கர்மாவை அது உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். அதாவது நீங்க நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் நல்லவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து உங்களை செய்யவும் வைக்கும். ஒண்ணு. அடுத்தது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் போது புதிசாக தொழில் தொடங்குபவர்கள், சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள், school, college, educational training institutions தொடங்கக்கூடியவர்கள் இருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு கோல்டன் எரா. நீங்க தாராளமா தொடங்கலாம், நல்லது நடக்கும். தனிப்பட்ட உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக கன்சல்டேஷன் நீங்க எடுத்துட்டு வாங்க, நாங்க பார்த்தே ஆகணும். அப்பதான் உறுதியா சொல்ல முடியும். ரெண்டாவது, சனி பகவானுடைய வக்ரகதி ஜூன் மாதம் நடந்து நிவர்த்தியாகி அதே கும்பத்திலே அவர் நேர்கதி வந்து நவம்பர் மாசம் பெறுவதனால் என்ன பலன்? சிம்ம ராசியில இருக்கக்கூடிய விட்டு பிரிஞ்ச மனைவி, விட்டு பிரிந்த கணவன் உடனடியா வந்து சேருவாங்க. இதுதான் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். பல ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வரைக்கும் கேஸ் போன குடும்பங்கள் ஒன்றாக இணையும். அந்த குழந்தைகள் ஒன்றாக அப்பா அம்மாவோட சேருவாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ், ஒரு குட் நியூஸ். சிம்மராசிக்கு அடுத்த ஆண்டு என்பது வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல திருப்பு முனைகள் நிறைந்த ஆண்டாக அமையும். முதல்ல எண்ணியே பார்க்க முடியாத மிகப்பெரிய வேலையில உட்கார்றதுக்கு வாய்ப்புண்டு, பதவிகள்ல உட்கார்றதுக்கு வாய்ப்புண்டு.
அடுத்தபடியாக டெபாசிட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 10 வருஷத்துக்கு மேல வீடு வாங்கல சார் அப்படின்னா அடுத்த வருஷம் வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையக்கூடியது சிம்மராசிக்கு இருக்கு. எனக்கு நிறைய நாள் ஆச்சு சார், கல்யாணம் ஆகி 6-7 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொன்னா புத்திர பாகியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி சிம்மராசிக்கு வாழ்க்கையவே நல்ல வழியில் மேற்படி இமயமலை அளவிற்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற புத்தாண்டு 2024 அமைகிறது என்றால் அது மிகையல்ல. பயன்படுத்திக் கொள்ளணும். எப்படி பயன்படுத்திக்கிறது? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சூரியனாருடைய கோவில் தஞ்சை மாவட்டத்துல இருக்கு, இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும். சரி, போக முடியல சார், என்னால பணம் செலவழிச்சுட்டு எனக்கு வசதி இல்லைங்க, வீட்டுல உட்கார்ந்தபடியே யூடியூப்ல ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லணும். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் பரமம் பவித்ரம் அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லணும். இல்ல யூடியூப்ல கேட்கணும். இதுவும் முடியல அப்படின்னாக்க பைரவருக்கு உணவளிக்க வேண்டும். அதாவது தெருநாய்களுக்கு நீங்க தண்ணி உணவை மறக்காம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குறைஞ்சபட்சம் ஒரு 21 நாய்க்கு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை வந்து கம்ப்ளீட்டா மாறும். எல்லாத்துக்கும் மேல தினம் நீங்க முடிஞ்சால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, கடந்த ஒரு 2-3 வாரம், அதாவது ஒரு மாசத்துல இருந்து சிம்மராசி அன்பர்கள் பல பேர் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்றீங்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்குறது. அதே மாதிரி உங்களுடைய ஆதரவை இந்த வீடியோக்கும் நீங்க கொடுக்க வேண்டும், மறந்துடாதீங்க. அடுத்த வாரம் சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக வரக்கூடிய வீடியோக்களை நாங்க பதிவிட போறோம். தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து வரும் காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ஜோதிட கலாநிதி subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.